அனைவருக்கும் அன்பு வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி பலன் எவ்வாறு என்பதை இந்த காணொளியில் காண்போம். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி, பங்குனி மாதம் 15ஆம் தேதி, குரோதி வருடம் சனிக்கிழமை நாள் சனி பயிற்சி நடக்குது. கும்பராசியில் இருந்த சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி அடுத்த ராசியான மீன ராசிக்கு இடம்பெயர்கிறார். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வாழ்வியலில் நடக்கும் என்பதை இந்த காணொளியில் காண்போம். இதுவரைக்கும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குபேந்திரா டிவியை தொடர்ந்து உங்கள் அன்பையும் ஆதரவையும் தாருங்கள். இப்போ 2025 சனி பயிற்சி 2.5 வருடம் ஒரு ராசியில் இருக்கும். சனி பயிற்சினாவே எல்லாரும் கொஞ்சம் கூர்ந்து கவனிப்போம். ஏன்னா அதிக வருடங்கள் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியில் இருப்பார் 2.5 வருடம். அப்போ பலவிதமான மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்கும். தொழில் மாற்றம், அலுவலக பணியில் மாற்றம், கல்வியில் மாற்றம், எல்லாமே ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்கும். அந்த மாற்றங்கள்லாம் வாழ்க்கையில் ஏமாற்றமாக போகாமல் ஒரு முன்னேற்றமாக இருந்தால் ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த அடிப்படையில் தனுசு ராசிக்காரர்கள் 3ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் இப்பொழுது 4ஆம் வீட்டுக்கு போகிறார். இது நாள் வரைக்கும் 3ஆம் வீட்டில் இருந்த சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களை ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை நோக்கி மேன்மையான பலனை கொடுத்துக்கிட்டு வந்தார். பல பேருடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்பட்டது. பதவி உயர்வு, அலுவலக பணியில் நல்லதொரு முன்னேற்றம், தொழில் கல்வியில் மாற்றம், வியாபாரம் எல்லாத்துலேயும் கொஞ்சம் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து ஒரு வாழ்வியில் பலவிதமான வெற்றிகளை சந்தித்தார்கள் என்பது அனுபவ உண்மைதான். அதில் தனுசு ராசிக்காரர்களுக்கு 3ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்கள்லாம் ஈடேறுவதற்கு ஒரு வழி பிறந்திருக்கும். இப்போ சனி பகவான் 3ஆம் வீட்டிலேருந்து 4ஆம் வீட்டுக்கு போகும்போது அந்த நிலை மாற்றங்கள் வேறு மாதிரி இருக்கும். 4ஆம் வீட்டுக்குரிய பலனை கொடுப்பார். நாலாம் வீட்டில் சனி பகவான் இருக்கும்போது குறிப்பாக என்னென்ன மாற்றங்களில் சனி பகவான் அதிக கவனங்களை செலுத்துவாருங்கிறத தனுசு ராசிக்காரர்கள் தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வாழ்வியல் வடிவமைப்பை மாற்றிக்கொள்வதும் வடிவமைத்து கொள்வதும் நல்லது. 4ஆம் வீடு அப்படின்னாவே வெற்றியை குறிக்கும்.
கல்வியை குறிக்கும். சொந்த பூமி, இடம், நிலம், வீடு இது போன்ற விஷயங்களில் 4ஆம் வீடு குறிக்கும். தாய் ஸ்தானத்தினுடைய நலனை குறிக்கும். இப்படி பலவிதமான மாற்றங்களில் இந்த நிலைப்பாடுகளில் அதிக பங்களிப்பு இருக்கும். அப்போ தனுசு ராசிக்காரர்கள் ஒரு படிப்படியாக முன்னேறி வந்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்கள் இனி அதிக உழைப்பை கொடுத்து அதிக வெற்றியை பெறுவதற்கு அல்லும் பகலும் பாடுபட வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கும். தன்னுடைய கடமையை முழுவதுமாக முழுமைப்படுத்துவதற்கும் நிறைவேற்றுவதற்காகவும் கொஞ்சம் அதிக மெனக்கெட்டு கடுமையாக உழைப்புக்கு அஞ்சாதவர்களாக இருப்பார்கள் நீ. அப்போ உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்கும், முன்னேற்றமும் கிடைக்கும். அப்படி கிடைக்கிற போது சிறு சிறு தடைகள் வரலாம். திடீரென்று எதிர்பாராத தடைகள், தடங்கள், தாமதம், இடையூறுகள் இதெல்லாம் இருக்கும். அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு நாம் எடுக்கக்கூடிய முயற்சியிலிருந்து மனச்சோர்வு அடைந்து பின்வாங்கிறாம நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சோதனை, அது ஒரு டெஸ்ட்டு, பரீட்சை, இதில் தேர்வு செய்யணும். அதற்கு பலவிதமான அனுபவங்களை பெறணும். அதற்குரிய படிப்பை தன்னை தகுதியுடையவர்களாக மாற்றிக்கொள்ளணும். திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற சிந்தனையெல்லாம் பிறக்கும். அப்போ வெற்றிக்காக வெற்றி அடைவதே ஒரு இலக்கு. அது எவ்வளவு பெரிய சோதனைகள் தடைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்போடு அவர்கள் பயணிப்பார்கள். தொழில் கல்வியை புதுசாக தெரிஞ்சுக்கிறது, படிக்கின்ற மாணவர்கள் கல்வியில் எவ்வளவு சிரமப்பட்டாலும் ஒரு நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்று அதிக உழைப்பை கொடுத்து அல்லும் பகலும் பாடுபடக்கூடிய படிக்கக்கூடிய அனுபவங்களை பெறுவாங்க. புதிய தொழில் தொடங்கிறதுக்கு எப்படியெல்லாம் கட்டமைக்கணும், அந்த புதிய தொழிலை ஆரம்பிப்பதற்கு என்னென்ன விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான பலவிதமான முயற்சியில் ஈடுபடுவாங்க. சில பேருக்கு வீடு கட்டணுங்கிற எண்ணம் இருக்கும். அந்த வீடு கட்டணும், இடம் வாங்கணும், வீட்டை புதுப்பிக்கணும், இது போன்ற விஷயங்கள்லாம் சிந்தனை பிறக்கும். அதற்கான முயற்சியிலும் ஈடுபடுவாங்க. அப்படி முயற்சியில் ஈடுபடும் போது சின்ன சின்ன தாமதங்கள், இடையூறுகள் வந்தாலும் அதை உடனடியாக சரி செய்து விடாமுயற்சி கொண்டு முன்னேற்ற பாதையில் சென்றால் அந்த இலக்கை அடைஞ்சிடலாம். அதனால் சிறு சிறு தடைகளை கண்டு பின்வாங்கிடாமல் தொடர் முயற்சி, விடாமுயற்சி வெற்றி கொடுக்குங்கிற நம்பிக்கையில் அதிக உழைப்பை கொடுத்து அதிக கவனத்துடன் செயல்படுவது நிறைய வெற்றிகளை கொடுக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் பண வருமானமும் கிடைக்கும். சனி பகவான் குருவுடைய வீட்டில் மீன ராசியில் இடம்பெறுவதால் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கின்றோமோ அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் பண வருமானம் கிடைக்கும். தாய் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்தக்கூடிய அளவில் இருக்கும். தாய்க்கு உடம்பு சரியில்லை, மருத்துவரை கொண்டு போய் பார்க்கறது, அப்புறம் அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பது, அவர்களுடைய முன்னேற்றத்தில் அதிக பங்கெடுப்பது, அவர்களுடைய மனதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றால் போல் திட்டமிட்டு செயலாற்றுவது, இது போன்ற சிந்தனைகள் சூழ்நிலைகள்லாம் அமைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும். கல்வியில் அதிக கவனம் செலுத்தக்கூடிய சூழ்நிலை அமையும். பணம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அந்த பணத்தை எந்த அளவுக்கு பொருளீட்ட வேண்டும் என்பதில் திட்டமிட்டு மேன்மேலும் தொடர்ந்து உழைக்கக்கூடிய சிந்தனை பிறக்கும். உழைப்புக்கு அஞ்சாதவர்களாக தொடர்ந்து பாடுபடுவார்கள். அறிவுபூர்வமாக சிந்தித்து திட்டமிட்டு திட்டம் வகுத்து பணியாற்றக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். அதில் குருவுடைய பார்வை, குரு வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பார்வை 3, 7, 10 என்கின்ற இடத்தை பார்க்குது. அப்போ சனியினுடைய பார்வை மூன்றாம் பார்வையாக மீன ராசியிலிருந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆறாம் வீட்டம் பார்க்கும். அந்த ஆறாம் வீடு ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால வாகன சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். சில பேர் வாகனம் வாங்குவதற்கு லோன் போட்டிருப்பாங்க. அந்த கடன் தவணை, மாத தவணை செலுத்த வேண்டியது இருக்கும். இந்த மாத தவணையில் டியூ கட்டுறதுல கொஞ்சம் திட்டம் வகுத்து அதில் அக்கறை செலுத்தி அந்த கடனை ஒரு நல்லதொரு தீர்வுக்கு கொண்டு வருவதற்காக அதிக உழைப்பை கொடுப்பார்கள், முயற்சி எடுப்பார்கள். சில பேர்த்து லோன் வாங்கணும், தொழில் கல்வியிலும் சரி, வாகனம் வாங்குவது, வீடு கட்டுவது, இது போன்ற விஷயங்களில் லோன் வாங்குவது, கடன் உதவி, இது போன்ற முயற்சியில் ஈடுபடுவாங்க. அதில் வெற்றியும் பெறுவார்கள். அது கொஞ்சம் பெரிதும் முன்னேறுவதற்கு உதவிகரமாக இருக்கும். வேலையில் அவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஒரு பெரிய நிறுவனத்தில் ஊழியராக சேர்ந்து நல்ல பணி செய்யக்கூடிய சூழ்நிலை அமையும். அந்த நிர்வாகத்திடம் நல்ல பேர் வாங்கி அல்லும் பகலும் பாடுபட்டு விடாமுயற்சியால் தன் திறமையை நிரூபித்து நல்லதொரு முன்னேற்றகரமான பாதையில் அமைவதற்கும் ஒரு மனது மகிழ்ச்சி அடையக்கூடிய சூழ்நிலைகளும் அமையும். சில பேர்த்துக்கு உடல் உபாதைகள் ஏதாவது இருந்தாலும் அது சரியாகும். சில பேர்த்துக்கு ஆப்ரேஷன் போன்ற விஷயங்கள் நடக்கும். அதில் ஒரு நல்லதொரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். மற்றபடி அரசு உத்தியோகம் இது போன்ற விஷயங்களில் தேர்வு எழுதுவது, முயற்சிப்பது இது போன்ற விஷயங்களில் ஈடுபடுபவர்கள் கொஞ்சம் சிரமப்பட்டாவது அந்த இலக்கை அடைந்து விடுவார்கள். நல்ல கற்பனை திறன் இருக்கும். எதிர்காலத்தை பற்றி நல்லதொரு சிந்தனை இருக்கும். மனது உறுதியோடு செயல்படுவாங்க. ஆகவே அவர்களுடைய முயற்சிகள்லாம் எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் வந்தாலும் பிரச்சனைகள் வந்தாலும் தனிப்பட்ட முறையில் முயற்சி செஞ்சு நிறைய வெற்றிகளை பெறக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொள்வார்கள் தனுசு ராசிக்காரர்கள். சனி பகவானுடைய ஏழாம் பார்வையாக தனுசு ராசியினுடைய 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால கன்னி ராசியை புதன் வீட்டை தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால புதிய தொழில் தொடங்குவாங்க. தொழிலில் ஒரு மாறுதல் நடக்கும், மாற்றம் நடக்கும், அலுவலக மாற்றம் நடக்கலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்துவதற்கு புதிய புதிய சிந்தனைகளையும் திட்டங்களை வகுத்து ஒரு முன்னேற்றகரமான பாதையில் கொண்டு செல்வதற்கு தொழில் முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு இருக்கும், முயற்சி இருக்கும், உழைப்பு இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலைவாய்ப்பில் அதற்கான முயற்சிகளையும் முன்னெடுப்பாங்க. வீடு வாங்கணும், பூமி, சொந்த பூமி இது போன்ற விஷயங்களில் நிலம் வாங்கி வீடு கட்டுறது இது போன்ற விஷயங்களில் அப்படி சொந்த இடத்துல தொழில் செய்யக்கூடிய விஷயங்கள் இது போன்ற விஷயங்கள் அந்த காலகட்டத்தில் அமையும். ஆகவே திட்டங்களை வகுத்து தொழில் முன்னேற்றத்தில் அதிக கவனம் செலுத்தி உழைப்பையும் திறமையையும் கொடுத்து முன்னேறக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு அமையும். இதே சனி பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை சொந்த ராசியவே பார்க்கறதுனால குருவுடைய வீட்டில் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், ஊதிய உயர்வு இருக்கும். தொழிலில் வருமானத்தை ஈட்ட வேண்டும், பொருளாதார முன்னேற்றத்தை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு இலக்கு இருக்கும். அதே நேரத்தில் ஒரு தெய்வீக ஆற்றல், இறையாற்றலை பெற்று ஆலயத்துக்கு சென்று இறையருள் பெற வேண்டும் என்று பல கோயில்களுக்கு ஆலய ஆன்மீக பயணம் மேற்கொள்வார்கள்.
வாகனம் வாங்கி அது தொழில் முன்னேற்றத்துக்கு பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை இருக்கும். சில பேர் தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, நரம்பியல் சம்பந்தப்பட்டது, ஆஸ்துமா, மூச்சு திணறல் இது போன்ற விஷயங்கள் இருந்தாலும் மருத்துவ உதவியை ஏற்படுத்தி அதை சரி செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது நல்லது. ஆகவே இந்த சனி பகவான் 3, 7, 10 என்கின்ற பார்வை அடிப்படையில் 6ஆம் வீட்டையும் 10ஆம் வீட்டையும் தன் சொந்த ராசியையும் சனி பகவான் பார்க்கறதுனால எதிர்ப்புகளை முறியடித்து வெல்லக்கூடிய வலிமையும் உடல் ஆரோக்கியத்திலும் வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்திலையும் புதிய தொழிலில் நிறைய மாற்றங்களை உருவாக்குவதிலும் உடல் தோற்றம், நடை, உடை, பாவனை இது போன்ற ட்ரெஸ் கோடு இதையெல்லாம் சரி செய்து உடல் ஆரோக்கியத்தை வலிமைப்படுத்தி ஆன்மீக இறையாற்றல் பெற்று வாழ்வியலில் முன்னேற வேண்டும் என்கின்ற ஒரு துடிப்பு இருக்கும். ஆகவே வெற்றியை நோக்கி பயணிப்பார்கள். எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் அதை சரி செய்து முன்னேறக்கூடிய காலகட்டமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு இருக்கும் என்று சொல்லி இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை கொடுக்க சனி பகவானை வேண்டி தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், முன்னேற்றம் பெறுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.